சிறையில் இருந்து சசிகலா வெளியே வந்தால் மகிழ்ச்சிதான் என அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அடுத்த இருக்கன்குடியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், திமுக கூட்டணியில் உள்ள அனைத்து தலைவர்களும் பிரச்சினைக்குரியவர்களாக இருப்பதால் அக்கூட்டணியே ஒரு பிரச்சனையான கூட்டணி என விமர்சித்தார். ஏழை எளிய மக்கள் அனைவரும் பலன் பெற வேண்டும் என லட்சியத்துடன் தொடங்கப்பட்ட கூட்டணிதான் அதிமுக பாஜக கூட்டணி என்றும் ராஜேந்திர பாலாஜி கூறினார். மக்கள் நீதி மய்யத்தை ஒரு பொருட்டாகவே கருதவில்லை என குறிப்பிட்ட ராஜேந்திர பாலாஜி, சிறையில் இருந்து சசிகலா வருவதில் தங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்றும் தெரிவித்தார்.
ரெண்டு மாசத்துல வந்து சசிகலா வந்து சிறையில இருந்து வெளியில வந்துருவாங்க.
ம் ம் அவங்க வெளியே வர்றதுல எங்களுக்கு எந்த ஆட்சியும் கிடையாது.
இந்த கருத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அவங்களை நாங்கள் உள்ள நாங்கள் எல்லாம் வைக்கல. அதை அதை செஞ்சது பூரா திமுக ஆட்சி தான், திமுக அரசு தான். அவங்க அவங்க ஒரு பெண்ணு, அவங்க வெளியே வந்தால் நாங்கள் சந்தோஷப்படுவோம். அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது.